ஆண்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆண்களே, நீங்கள் சேமித்த சேமிப்பிலேயே சிறந்த சேமிப்பு என்ன தெரியுமா? நீங்க வகை வகையா கட்டிருக்க வீடு இல்லை, நீங்கள் கட்டி கட்டியா சேர்த்த தங்கம் இல்லை, கட்டுக்கட்டாக சேர்த்த பணம் இல்லை. நீங்க சேமித்த சேமிப்பிலே சிறந்த சேமிப்பு அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண், அல்ல ஒழுக்கமுள்ள மனைவி, இறையச்சமுடைய மனைவி. ஒருத்தர் பத்து வீடு இருக்கு, பத்து கோடி இருக்கு, ஆனா பொண்டாட்டிட்ட தொழுகை இல்ல, இறையச்சம் இல்ல, ஒழுக்கம் இல்ல, இவனுடைய சேமிப்பு சரியில்லைங்க. சொல்ல என்னடா சேமிப்பு? உன்னை ஒண்ணுமே இல்லை, பரம ஏழை. ஆனா உனக்கு அல்லாஹ் கொடுத்த மனைவி சாலிஹான மனைவி, இறையச்சமுடைய மனைவி. தொழுகை நேரம் வந்தா வாங்க சொல்லப்பட்ட உடனே தக்பீர் கட்டி அல்லாஹ்வை தொழுவாளே, அப்படிப்பட்ட மனைவி உனக்கு அமைஞ்சிட்டா இதை விட உலகத்துல உனக்கு சிறந்த சேமிப்பு எதுவுமே இல்லடா என்று நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, யார சொன்னாங்க? அந்த தகுதி உங்களுக்கு தானங்க.
எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் இல்லை. உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம், உறவுகளிடம் பேச விடாமல் விலகி வைப்பதும் பணம், உறவுகளை தீர்மானிப்பதும் பணம். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எப்பொழுதும் ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு.